கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian sir வணக்கம்.
வணக்கம்.
உங்களெல்லாம் தெரியும், திருப்பரங்குன்றம் அந்த தீப சர்ச்சை தொடர்ந்து வந்து பல கட்டமாக முருகனை தரிசிக்க சென்ற h raja அவர்கள் வந்து ஒரு திருப்பரங்குன்றம் மட்டுமே குறியா அங்க மட்டும் தான் முருகன் இருக்க மாதிரியான பல்வேறு முறை வந்து சந்திக்க செஞ்சாங்க. குறிப்பா பார்த்தோம்னா காவலர்கள் அவர்கள் வந்து சாப விட்டு நீங்க நாசமா போவீங்கன்னு ஒரு கருத்தை வச்சிருந்தாரு. அடுத்த வாரமே பார்த்தோம்னா அவருக்கு உடல் ரீதியான சில பிரச்சனைகள் இருக்கிறது. நம்ம இந்த நேரத்தில் அவர் வந்து விமர்சிக்க கூடாது என்று பார்த்தாலும் அந்த செய்தியும் தற்போது வந்து வைரலா இருக்கிறது. நம்ம முக்கியமா பார்த்தோம்னா தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவங்க வந்து நேர்ல சென்று பார்த்தது வந்து ஒரு அரசியல் நாகரிகத்துல ஒரு உச்சமா ஸ்டாலின் அவர் செயல்படுறான்ற மாதிரி பல்வேறு கருத்துக்கள் வருது. எப்படி சார் பாக்குறீங்க?
ஒரு பெரிய விவாதத்துக்குரிய பொருள் அல்ல. பொதுவா என்னுடைய கருத்து வந்து பொது நீதி என்னன்னு கேட்டா, ஒரு மனிதனுக்கு வியாதி என்பது அவன் கடவுள் மறுப்பாளராக இருந்தாலும் பெரிய கடவுளை வணங்கக்கூடிய பக்திமானா இருந்தாலும் பொது வீதி தான். அது வந்து விபத்து என்பதும் பொது விதி.
ஓகே
ஒரு பேருந்து இருக்கு, கார் வச்சிருக்கிறான், அது பழுதடைஞ்சிருது.
okay
அது சாமி கும்பிட வச்சிருந்தாலும் பழுதடையத்தான் செய்யும், சாமி கும்பிடாத வச்சிருந்தாலும் பழுதடையத்தான் செய்யும். நாலு எலுமிச்சை பழத்தை வச்சுட்டு ஏற்றிட்டு போவாங்க, விபத்தாகாம இருக்கா? நம்ம எலுமிச்சை பழமே ஜூஸ் போட்டு தான் சாப்பிடுவோம், நம்ம என்னைக்கு வச்சது இல்லை, விபத்து இல்லாமல் இருக்கு. இதனால வந்து நான் எலுமிச்சம்பழமே வைக்காம இருக்கிறதுனால விபத்தா இருக்கு, விபத்து இல்லாம இருக்குன்னு சொல்ல முடியாது. பொது விதி. ஆனால் பகுத்தறிவாளர்கள் எப்படி நடந்து கொள்கிறோம் அப்படின்னு கேட்டா, தந்தை பெரியார் சொன்னது மாதிரி எதையும் ஏன் எதற்கு எப்படி என்று கேள். ஒரு செயல் செய்வதற்கு முன்பாக இந்த செயல் சரியா இருக்கா,
okay
இந்த செயல் சரியா வருமா அப்படின்னு சிந்தித்து செயல்படுறதுனாலதான் உலகத்தில் வந்து பகுத்தறிவு பேசிய தலைவர்கள், பகுத்தறிவை பின்பற்றக்கூடியவர்கள், நாத்தியவாதிகள் வயது தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு நூறு தாண்டி வாழ்றாங்க. ஐயா நல்ல கண்ணு வாழ்ந்துகிட்டு இருக்காரு, நூத்தி ஒண்ணு தாண்டிட்டார். சங்கரையா நூத்தி ஒண்ணு தாண்டிட்டார். தலைவர் கலைஞர் தொண்ணூத்தி நாலு, பெரியார் தொண்ணூத்தாறு, பேராசிரியர் நம்முடைய அன்பழகன் தொண்ணூத்தி ஏழு. இன்னைக்கு வாலிப பெரியாராக இளைஞர் மத்தியில ஓடி தமிழ்நாடு பூரா ஓடிட்டு இருக்கிற ஒரே வயது முதிர்ந்தாலும் இளமையோடு திகழ்கின்ற ஆசிரியர் ஐயா வீரமணி ஜோதிபாசு. நீங்க பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில், இந்தியாவில், உலகத்திலேயே பகுத்தறிவு பேசக்கூடிய அவங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டா, பகுத்தறிவு பேசக்கூடிய இது சாப்பிட்டா தப்பு, உடல் தீங்கானது, உடல் பயிற்சி, உணவு பயிர், உணவு கட்டுப்பாடு, மனப்பயிற்சி, இயற்கை நியதிகளை ஏற்றுக்கொள்கின்ற பக்குவம், எதுவும் வாழ்வில் நம்முடைய வாழ்வில் சாதிக்க வேண்டியது என்ன, இப்படியெல்லாம் திட்டமிட்டு வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் பகுத்தறிவாதிகள். அதாவது எதையுமே விஞ்ஞானபூர்வமாக அறிவியல் பூர்வமாக சிந்திப்பவர்கள். நீங்க நம்முடைய கிறிஸ்துவ மதத்தினுடைய போப்பாண்டவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார். உலகத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் அவர்தான் தலைவர். ஏன் அவர் மருத்துவமனையில அனுமதிக்கப்படுறாரு? அவரே உலகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு பூரா ஜெபிக்கிறார். உடம்பு முடியாதவங்க அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. மசூதிகள்ல முல்லா கிட்ட போய் நம்ம தெற்கு வாசல்ல பாருங்க, சம்டியூர்ல பாருங்க, ஏர்வாடியில பாருங்க, நாகூர் தர்கா, இங்கெல்லாம் போனீங்களா மந்திரிச்சு விடுறாங்க. சரி, மந்திரிச்சு விடுறதுக்கு விட முடியாம அவர் யாராவது இருக்காரா, நல்லா இருக்காரா? மீனாட்சி அம்மன் கோயில் பட்டரு, மீனாட்சி அம்மன் கட்டினதுலேருந்து கருவறைக்குள்ளேயே அவங்க சொல்ற மாதிரி ஆகமதியெல்லாம் பின்பற்றி ஆறு கால பூஜை நடத்துற எந்த பாப்பானாது மீனாட்சி அம்மன் கோயில் கட்டின காலத்துல இன்னைக்கு வரைக்கும் உயிரோடு இருக்கானா? உடம்புன்றது பழுதாகத்தான் செய்யும், மோட்டார் வாகனம் பழுதாகத்தான் செய்யும். பழுதை சரி செய்வதுதான் விஞ்ஞானமும் மருத்துவமும். இப்படிதான் நாங்க பார்க்கிறோம். மேல்மருவத்தூர் இருக்கு, மேல்மருவத்தூரை தேடி பெண்களும் ஆண்களும் போய்கிட்டே இருக்காங்க. நான் சென்னை போகும்போது காரில் பார்க்குறேன், பூரா சிகப்பு சேலையை கட்டி போயிட்டு இருக்காங்க. ஆனால் அவரை போய் பார்த்தாச்சுன்னா, அவர்கிட்ட திருநீர் வாங்கியாச்சுன்னா நமக்கு இருக்கிற நோய் போயிடும், நமக்கு பொருளாதார பிரச்சனை இருக்காது, மகனுக்கு வேலை கிடைச்சிடும், கல்யாணம் ஆயிரும், குழந்தை பிறந்துடும் நம்பிக்கையில போறாங்க. ஆனா யாராவது அவருக்கு போய் திருநீர் வச்சு விட்டு நடந்திருக்கா? அவருக்கே நம்பிக்கை இல்லை, இறந்து போயிட்டார்ல, அவரும் இருக்காரா?
இல்லை
மேல்மருவத்தூர் அந்த அம்மா வந்து ஆதிபராசக்தி அம்மா அவரை பார்த்துருக்க வேண்டியதானே? பக்கத்திலேயே என்ன போட்டிருக்காரு மேல்மருவத்தூர் பக்கத்திலேயே மருத்துவ கல்லூரி. நீ இந்த திருநீரை நம்பினா பூஜையை நம்பினா எதுக்கு மருத்துவக் கல்லூரி கட்டுற? எதுக்கு பக்கத்துல மருத்துவ கல்லூரி, மருத்துவமனை, மேல்மருவத்தூர் மருத்துவமனை, சங்கர மடம் இருக்கு. எந்த சங்கராச்சாரியாவது உயிரோடு இருக்காங்க? நூத்தி ஆயிரம் வயசு வரைக்கும் இருக்காங்களா? பகுத்தறிவு பேசிய பெரியார் இருந்தாரு.
ஆன்மீகம் பேசிய ராஜகோபாலாச்சாரியை விட பெரியார் கூட தான் இருந்தார். அப்ப பகுத்தறிவாதிகள் இருந்தா கூட இருப்பாங்கன்றது அது அது ஐதீகமான கிடையாது. அவங்க திட்டமிடுறாங்க வாழ்க்கையை. வாழ்க்கையில வந்து விதியை நம்புறது இல்லை, சட்ட விதியை நம்புறோம், சட்ட விதியை பாதுகாக்க நினைக்கிறோம். அது மாதிரி இப்ப சர்மா எஸ் ராஜாவா இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூல அப்பப்போ முந்திரி கோட்டை மாதிரி முந்துவாரு. அவர் மருத்துவமனையில இருக்கிறனால அவர் திட்டணும்னு நான் விரும்பல. நான் கடுமையா திட்டுறாள் தான். ஏன்னா அவர் வந்து அவரு துடுக்கா பேசக்கூடியவர், அடாவடித்தனமா பேசக்கூடியவர், அராஜகமா பேசக்கூடியவர், இந்த மண்ணுக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லாதவர். அவர் வந்து பீகார்ல இருந்து இங்க வந்த ஒரு சர்மா, காரைக்குடி ஒன்றை பகுதியில வாழ்றாரு. அவரு இங்க வாழ்ந்தாலே போதும் அமைதியா. பீகார்ல அமைதி இல்லாத வாழ்க்கை, தமிழ்நாடு ஒரு அமைதியான வாழ்க்கை உனக்கு கொடுத்துருக்குன்னா அதை சந்தோஷமா இருக்கலாம். அதை தவிர்த்துட்டு இங்க இருக்கக்கூடிய கலாச்சார சீர் சீரழிவை பண்ணணும், இங்க பண்பாட்டு சீரழிவை பண்ணணும் நடவடிக்கையில h raja கடந்த காலம் ஈடுபட்டாரு. நான் கூட கடுமையா திருப்பரங்குன்ற விவகாரத்துல அந்த எல்லை கல்ல போய் ஏத்தியே தீரணும், மதுரையை அயோத்தி ஆக்குவோம் அப்படின்னு பேசின ஆள் தான் h raja. இப்ப அவர் வந்து மருத்துவமனையில படுத்து கிடக்காரு. அதை விட பெரிய விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த rss சங் பரிவார் கூட்டம் இந்த பட்டையை போட்டு உடம்பு பூரா கொட்டையை போட்டு அலையிறவங்க எல்லாம் கொஞ்சம் யோசிங்க. நான் கடவுளை நீங்க கடவுளை கும்பிடு நிந்திக்கல. நான் எங்க பெரியார் சொன்ன மாதிரி எதையும் ஏன் எதற்கு எப்படி என்று கேள். சரியா இருந்தா ஒத்துக்கலாட்டி விட்டுரு. எங்க பேச்ச கண்டிப்பா நீ அவசியமா பின்பற்றணும் கட்டாயம் இல்லை. ஆனா அவங்களை யோசிச்சு பாருங்க. நீங்க அவர் வந்து ஏதோ ஒரு தொலை தனியார் தொலைக்காட்சி நடத்திய நிகழ்ச்சியில கலந்து கொடுக்காம போயிருக்கிறாரு. போகும்போது அவருக்கு அந்த மேடையில் இருக்கும்போது அவருக்கு வாய் இழுத்துக்கிருச்சு, கை இழு இழுத்துக்கிருச்சு. இத்தனைக்கு அவர் ஆகம விதியை பின்பற்றக்கூடியவர்னு சொல்லுவாங்க. அவரே சொல்லிக்கிறார், நான் ஆகம விதியை பின்பற்றுறேன்னு. இப்ப பகுத்தறிவு பேசக்கூடிய நம்ம என்ன நினைச்ச நேரம் சாப்பிட மாட்டோம். வேலைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், பணிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், பொது சிந்தனைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். நம்மை வருத்தி கொள்வோமே தவிர, ஆனா வந்து நேர நேரத்துக்கு சாப்பிட முடியாது. பொது சிந்தனையில் இருக்கிறார், பொது நலத்துல இருக்கிறாரு. ஆனா இந்த ராஜா போனவங்கள நேரத்துக்கு நேரம் அவங்க நம்மளாம் புழுங்கரிசி சோறு சாப்பிட்டா பச்சரிசி, நம்மளாம் கறி மீன் மாட்டுக்கறி சாப்பிட்டா அவங்க வந்து நெய் பருப்பு, அப்படி அந்த நேரம் தவறாம வாழ்க்கைய யார் எக்கேடு கேட்டான்னா நாங்க நேரம் தவறாம சாப்பிடுவோம் அப்படின்னு இருக்கக்கூடிய, விரதம் இருக்கக்கூடிய, சஷ்டி இருக்கக்கூடிய ஒரு ஆகம விதி குடும்பத்துல பிறந்த ஆளுக்கு திடீர்னு வாய் இழுக்குது, கை இழுக்குது.
இந்த நாடு இஸ்லாம் நாடா, துளுக்க இருக்கக்கூடாது இப்பெல்லாம் பேசின வாய் துடுக்கான ஆளு. அதை பக்க நெறியாளர் யாரும் கவனிக்கல. பக்கத்துல வந்து நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தம்பி ஹபீஸ் டாக்டர், அவர் எம்பிபிஎஸ் டாக்டர். அவர் மனிதனுக்கு வந்து ஒரு பிரச்சனைன்றதை உணரணும். அதை அவர் உணர்ந்துட்டாரு. ஏன்னா அவர் கீழே திடீர்னு ஒரு வாய்க்கு கொண்டு திடீர்னு இழுக்குதே அப்படின்ட்டு. அப்போ உடனடியாக அதுக்கு பேர் தான் முதல் உதவின்னு சொல்லுவாங்க. அது கோல்டன் அவர். அப்ப காப்பாத்தியாச்சுன்னா அந்த உடனடியாக உதவி செஞ்சா அதுக்கு பேர் கோல்டன் அவர் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ட்ரீட்மெண்ட்டை உடனே பண்ணணும். பண்ணியாச்சுன்னா ஹார்ட் அட்டாக்கு பெரிய வியாதியில கூட உடனடியாக அந்த golden hour first aid treatment பண்ணணும். அவர் உடனே அவங்க அப்போலோவுக்கு கொண்டு போகணும்னு சொல்லியிருக்கிறாங்க ராஜாவை. அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர் டாக்டர். அவர் ஒரு இஸ்லாமிய சகோதரர் ஹபீஸ். அவர் இல்லை இல்லை முதல் உதவி பண்ணிட்டு கொண்டு போங்க, நம்ம காப்பாற்றிடலாம், அதுக்கு நான் அசூரன்ஸ் தரேன்னு சொல்லிட்டு ஹபீஸ் ராஜா தொண்டை இருக்கு வரைக்கும் இப்ப பேச முடியாம இருக்க, பேசுற வரைக்கும் இஸ்லாமியன் ஒழிப்பேன் கிறிஸ்தவனை ஒழிப்பேன் அப்படின்னு சொன்னால்தான். இதெல்லாம் வந்து மத்தாெல்லாம் பாடம் போயிட்டுக்க. இந்த முருகன் பேரை சொல்லி அயோத்தி பேரை சொல்லி அயோக்கியத்தனம் பண்றவெல்லாம் இறைவன் வந்து உங்களை காப்பாற்ற மாட்டான், தெரிஞ்சுக்க. பக்கத்துல இந்த இஸ்லாமிய ஹபீஸ் தான் உங்களை காப்பாத்தினார். எந்த இஸ்லாமை விரட்ட வேண்டும் என்று பாரதிய ஜனதா நாசகரமான கொள்கை வச்சிருக்கோம். திருப்பரங்குன்ற மலையில தர்காவை இடிப்பேன், கோரிப்பாளையத்துக்கு அந்த தர்காவை கொண்டு வரணும், கள்ளத்தி மலையில எப்படிடா நீ வந்து பிறை கூடி ஏத்த போச்சுன்னு சொல்லி போன வாரம் மலையில ஏறி தகராறு பண்ண ராஜா. இந்த வாரம் நிலைமை என்ன? அந்த பிறை கொடிக்கு சொந்தக்காரன் ஹபீஸ் டாக்டர் தான் உனக்கு இந்த கோல்டன் அவர் ட்ரீட்மெண்ட் சொல்லக்கூடிய முதலுதவியை செய்து அவர் பார்வையில் மனிதன், என் பார்வையில் ராஜா மனிதனா பார்க்கிறேன். உடல்நலம் தேறி விரைவாக வந்து மதுரை நீ அயோத்தி ஆக்குறதுக்கு குரல் கூட உன்னை சந்திப்போம். அது வேற, அது நாங்க அரசியல் களத்தில் உன்னை நாங்க மோதுறதுக்கு பெருமை கொள்றோம். ஆனால் இப்போ வந்து அதை நான் வந்து தவறா சொல்லலை. இது வந்து ஒரு பொது கருத்தாக h raja உடல்நிலையை வச்சு நான் பொது கருத்து என்ன சொல்றேன்னு கேட்டா, இவ்வளவு விதண்டவாதம், இவ்வளவு வன்முறையை தூண்டுகின்ற மாதிரி, பிறர் மனதை புண்படுத்துகின்ற மாதிரி இங்கே காலங்காலமாக கட்டமைக்கப்பட்டிருக்கிற அமைப்புகளை சீர்குலைக்க வேண்டும், ஜனநாயக மாண்பை சீர்குலைக்க வேண்டும், அரசியல் சட்டத்துக்கு எதிராக இங்கே ஒரே நாடு ஒரே மதம் என்கின்ற தத்துவத்தை திணிக்க வேண்டும் என்ற கொள்கைக்கு உரமாக h raja செயல்பட்ட நிலைமை என்ன?
தைப்பூசத்தன்னைக்கு நான் அந்த சர்வேக்கல்ல போய் தீபம் ஏத்துவோம்னு சொன்னீங்க. தைப்பூசத்தன்னைக்கு நீங்க அப்போலோ மருத்துவமனையில் கிடக்குறீங்க. இதுக்கு என்ன பேரு? உங்களை முருகன் காப்பாத்தலாம்ல? எந்த முருகன்ல வந்து நான் தீபக்கல் ஏத்த போறேன்னு சொன்னீங்களே, உங்களால தீபக்கல்லை ஏத்த கூட சொல்ல முடியாத அளவுக்கு படுத்து கிடக்கீங்களே அப்போலோ மருத்துவமனையில. இங்கதான் பகுத்தறிவாதிகள் நாங்க என்ன நினைக்கிறோம், இயற்கை விதிகளுக்கு நியதிகளுக்கு மீறி செயல்படக்கூடாது. இயற்கை நீதி என்ன? நூறாண்டு காலமாக கட்டமைச்சிருக்கோம். திருமலை நாயக்கர் காலத்திலிருந்து கல்வெட்டு இருக்கு. காலங்காலமாக அங்கே இந்த இடத்துலதான் கருவறைக்கு மேல இருக்கக்கூடிய அந்த உச்சி பிள்ளையார் கோயில் இருக்கக்கூடிய அந்த தூண்ல தான் தீபம் ஏத்துறோம். இதுதான் மரபு.
ஓகே.
இதுக்கு ஆதாரம் சான்றும் கொடுத்துருக்குறோம். இப்ப நீ வந்து ஒரு சர்வே கல்லுன்னு சொல்றான். பிரச்சனை வந்து சென்சிட்டிவான பிரச்சனை, மக்கள் மடிஞ்சிருவாங்க. ஜாதி மதமும் மின்சாரம் மாதிரி தீயா பாயக்கூடியது, வேகமா பாயக்கூடியது. சென்சிட்டிவா உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டு போயிடலாம் ராஜா, பேசிட்டு இப்படி பேச முடியாதுன்னு அப்போலோ பொறுத்து கொள்கிறேன். முருகன் வந்து கந்தன் உன்னைய காப்பாத்துறாரா? இதனாலதான் காப்பாத்துறேன்னு நான் சொல்லல. எதையுமே ஒரு உறுதிப்படுத்தாத, எதையுமே முழுமையாக உண்மைப்படுத்தப்படாத தகவல்களை வைத்துக் கொண்டு சமூகங்களில் குழப்பத்தை விளைவிக்கின்ற ஒரு கூத்தாடியாக, கோமாளியாக, சந்தர்ப்பவாதியாக, திரிவுவாதியாக நாம் மாறிவிடக்கூடாது. வாழ்க்கை எதையும் ஏன் எதற்கப்படுகிறீர்கள்? அறிவியல் பூர்வமாக வரலாற்று பூர்வமாக ஒரு சான்றானவங்களை எடுத்து பாருங்கடா. ஹெச் ராஜாவுக்கு ஏற்பட்ட கதிதான் இன்னும் இந்த சமுதாயத்துல தமிழ்நாட்டுல அமைதியை சீர்குலைக்க நினைக்கிற முருகன் பேரால் சீர்குலைக்க நினைக்கிற சீரழிந்துகளுக்கு ஒரு பாடம் h raja உங்களுக்கு. முதல்ல மனிதனை மனிதனா பாரு, அப்புறம் கடவுளை பாரு. நீ உனக்கு கடவுள் நம்பி இருக்கிறது நான் தவறுன்னு சொல்லல. அந்த கடவுளின் பேரால் இல்லாததை நீ கட்டமைக்க பார்க்காத. பழனி முருகனுக்கு வந்து அந்த நவபாசனத்தை, அற்புதமான நவபாசனம் இருக்குன்னு சொல்றான். அதை கொஞ்சம் கொஞ்சமா தேய்ச்சி எடுத்துட்டாங்களே, முருகன் எடுத்தவனை தண்டிச்சிருக்காரா கேட்கிறேன். இப்ப நடந்திருக்கு கரூர் பக்கத்துல ஒரு மலையில ஒரு கோயில் இருக்கா, முருகன் கோயில், கபிலர் மலைன்னு சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். அங்க வந்து அந்த முருகன் கோயில்ல எடுத்துட்டு வேற முருகனை கொண்டு வந்து இரவோட இரவா வச்சுட்டாங்க. இந்த சங்கியல் திருப்பரங்குன்ற மலையில் நாங்க சர்வே கல்ல போய் தீபம் ஏத்துட்டு சொல்ற பிக்காய் நாய், பிராடுக்கார நாய், பித்தலாட்டக்கார நாய். முருகன்னா எல்லா முருகன் தாண்டா. கரூர்ல பெரிய சக்தி வாய்ந்த முருகன் கோயில்னு சொல்றாங்க. அந்த முருகன் கோயில ஒரு பாப்பா இரவோடு இரவாக ஆகமுதி எல்லாம் மீறி முருகன் சிலையை மாத்தி இன்னொரு முருகன் சிலையை வச்சிருக்காங்க, கண்டுபிடிச்சாச்சு. அந்த முருகன் சிலைக்கு கீழே வைரம் வைடூரியம் தங்கங்கள் இருந்ததாக சொல்றாங்க, காணவில்லைன்னு சொல்றாங்க. எந்த திருப்பரங்குன்ற முருகனுக்காக குரல் கொடுத்த பக்கத்துல கரூர் பக்கத்துல இருக்கக்கூடிய திருட்டு பைய காடேஸ்வரர் இந்து முன்னணிக்காரன் குரல் கொடுக்குறானா? பக்கத்துல திருப்பூர்ல இருக்க அர்ஜுன் சமூகத்து குட்டப்பைய தவறானா? பாப்பான் எடுத்தா அது திருட்டு இல்லை, நகைகள் மாயம் வருது. திருமலக்கத்துக்கார எழுதுறான், பாப்பா ஆட்டையை போட்டா கோயில் நகைய, கோயில் நகை திடீர் மாயம் அவன் தலைப்பு. அதே ஒரு அகமுடியர், கல்லரு, புறமுறை கல்லு, அருந்ததினர், தலித்து, செட்டியாரு, முதலியாரு, பிள்ளை, யாராவது ஒரு ஆள் இருந்து இந்த பூசாரியா இருந்த நகையை ஒரு சின்ன மூக்குத்தி எடுத்துட்டா கூட கோயில் நகை திருட்டு. தினமலர் தலை போடுறான்.
திடீர் பரபரப்புன்னுலாம் போடுறாரு.
திடீர் பரபரப்பு, திருட்டு, கொள்ளைகளை பிடிக்க ஐந்து படை போலீஸ், இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம். இந்த கூலிக்கார நாய் முருகனுக்கு நாங்க வந்து தீபத்தை ஏத்துவோம்னு சொல்றான் பாத்தீங்களா, மலையில கூலிப்பட்டான். அந்த சர்வே கல்ல தீபம் ஏத்தணும்னு சொன்னவன் எங்கடா இருக்கா ராஜா? தானா வரும் உங்களுக்கு. காலங்காலமாக இஸ்லாமியர் யார் அவன்? பிறன்மலையார் யார்? சிக்கந்தர் யாரு? சிக்கந்தருக்கு காவல், அந்த மலைக்கு காவல். பிறன்மலையார் வம்சம் இருக்கு உசிலம்பட்டி பகுதியில. முருகனவே ஆட்டையை போட்டு சுப்பிரமணியன் பேர் மாத்திட்டாங்க. இப்ப சர்வே கல் ஏத்தணுன்றதுக்கு ஆதார ஆதாரம் தான் கொடுக்கணும்னா கொடுக்க மாட்டேன்றீங்க. நான் நீதியரசர்கள் சில பேர் இதுக்கு தீர்ப்பு கொடுத்துருக்கீங்க, தீபக்கல் ஏத்தணும், சர்வே கல்லு தான் தீபம் ஏத்தணும்னு சொன்ன நீதிபதிகள்லாம் எச் ராஜாவை பார்த்துக்கிறீங்க. ஒரு வகையில முருகன் துடிப்பான ஆள் கொடுங்க. ஏன்னா இங்க வந்து தகராறு பண்றீங்க, என்னைய பயன்படுத்தின்னு சொல்லி h raja மூலமா உணர வச்சுட்டான்னு நினைக்கிறேன் நம்ம முருகன்.
பயங்கரமா ஆப்ப இறக்கிட்டாரு.
அப்ப ஆப்ப இறக்கிட்டாரு உங்களுக்கு முருகன். முதல் இறக்குறது ஒரு ஆள் தான் அயோத்தி ஆக்குவோம். கள்ளத்தி மரத்துல மரம் இருக்கு, அவன் விழா கொண்டாடுறாங்க, கட்டிட்டு போறாங்க. உனக்கு என்ன உங்க அப்பா விட்டு சொத்தா h raja? ஏன்னா பீகார்ல இருந்து பிழைக்க வந்தங்க, நல்லா ஆட்டையை போட்டு பொழைச்சிக்கிட்டு இருக்க, பெட்ரோல் வாரிய தலைவராக இருக்குன்றாங்க மத்திய ஒன்றிய அரசுல, நல்லா சீட்டிங் பண்ணனா இருக்க, கட்சியே உனக்கு பணம் கொடுத்த பணத்தை பூரா ஆட்டையை போட்டுன்னு சொல்லி சிவகங்கை காரைக்குடி மாநிலம் பாஜக விட்டு வெளியேறிட்டான். முருகன் பேரை சொல்லி ஆட்டை போடலாம்னா முருகனுக்கு என்ன, நீ யாரு? தீபம் ஏத்துறது? தலைமை அர்ச்சகர் சொல்கிறார், காலங்காலமாக இந்த இடத்துல நாங்க தீபம் ஏத்துறோம்னு சொல்றாரு. அங்கதான் ஏத்திக்கிட்டு இருக்கு. நேற்று தைப்பூசம் நடந்துச்சு, லட்சக்கணக்கான பக்தர்கள் நேற்று போனாங்க, முருகனுக்கு வழிபட்டாங்க. பழனி முருகனுக்கு எங்க குன்றம் இருக்குமெல்லாம் குமரன் இருப்பான்ற மாதிரி குன்றம் இருக்குமெல்லாம் நேற்று தைப்பூசம். எந்த குன்றத்திலேயாவது, இதே திருப்பரங்குன்றத்திலேயாவது இந்த பக்தர்கள் எல்லாம் மலையில ஏறி அந்த அங்கதான் தீபத்தை ஏத்தணும்னு சொல்லியிருந்தா நிச்சயம் ஏத்திக்கலாம். அப்ப என்ன அர்த்தம்? முருக பக்தர்கள் சேருகிறார்கள், முருகனை வழிபடுகிறார்கள், அவங்களுடைய வழிபாட்டு முறை முடிஞ்சா வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்ப அந்த மலையில ஏறி சர்வே கல்ல தீபம் ஏத்தணும்னு சொல்ற ரவிக்குமார் பிராடுக்காரன் எங்க நேத்து? அவனுக்கு துணை போன கூலி பட்டாள மதுரையில இருக்கான கூலி தாடி மீடி மீசி வச்சு வேஷம் போடுவாங்க, எல்லா அயோக்கியத்தினும் பண்ணுவாங்க, பச்சை வெட்டியை கட்டிக்கிடுவேன், மஞ்சள் வெட்டியை கட்டிக்கு தாடியை பேடி பேழுங்க. நீ தானே சர்வே கல்ல போய் ஏத்தணும்ன்றீங்க பேடிய. நேற்று லட்சக்கணக்கான மக்கள் திருநாள்ல முருகனுக்கு தைப்பூசத்துக்கு. அதான் ஒரு மக்கள், அவன் தான் முருக பக்தர். நேற்று வந்தான் பாத்தீங்களா, அவன் தான் முருக பக்தர். கார்த்திகை என்னைக்கு வர்றான், பங்குனி உத்திரத்துக்கு வர்றான். நேற்று வள்ளி தெய்வானை திருமணம் உற்சவம் அருமையா நடந்துச்சு. அதுல ஒரு பக்தனாவது சாமி குறை இருக்கு, நான் போய் சர்வேக்கள் ஏத்துன்னு ஒருத்தனாவது போனானா, அப்ப முருக பக்தர்கள் வேறு, கலவரம் பண்ற கோஷ்டி வேறு, தெரியுதா? அது பழனிக்கு லட்சக்கணக்கான மக்கள், பழனி மலையிலே கீழே நெருங்க முடியலையா? ரெண்டு மணி நேரம் பழனி சிட்டிக்குள்ளே மக்கள் நடமாடி கடக்கிறதுக்கு. திராவிட மாடல் அரசு இந்த வழிபாட்டு முறைக்கு எதிராக இருக்கா? மக்களுக்கு தெரியலையா? எல்லா சௌகரியங்களையும் ஏற்படுத்தி கொடுக்குது. போக்குவரத்து, மக்கள் கூடும் இடங்கள்ல காவல்துறை பாதுகாப்பு, இந்து சமய அறநிலையத்துறை, எங்கள் ஆட்சியில மக்களுக்கு அனைத்து வகையான மத நம்பிக்கையாளர்களுக்கு அவருடைய வழிபாட்டு முறைக்கு பாதுகாப்பான ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர் பாபு முதலமைச்சருடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலினுடைய ஆணைக்கு இணங்க செயல்பட்டிருக்காரு.
நேத்து கூட ஆரப்பாளையத்துல இருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ் வெளியேறிட்டே இருந்துச்சு.
ஐந்து நிமிடத்துக்கு சிறப்பு பேருந்து பழனிக்கு, திருச்செந்தூருக்கு. எங்கேயாவது தமிழ்நாட்டுல குன்றம் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்று சொல்லி குமரன் இருக்கும் இடமெல்லாம் தைப்பூச நேத்து மக்கள் மகிழ்ச்சிகரமா எங்க பார்த்தாலும் கார்கள்ல, பைக்கில், வண்டிகள்ல நாங்க பாக்குறோம். இந்த விபத்து மட்டும் சாலையில் நடந்து போனவங்க ஒரு நாலு பேர் இறந்து போயிட்டாங்க. அந்த தாரா தாரா சென்னையிலிருந்து வந்தவங்கல்ல, அது விபத்து. முருகன் வந்து காப்பாத்திருக்கலாம், விட்டார்.
அப்ப அது தெய்வ குற்றம்னு வாங்கி. அப்ப அது தெய்வ குத்தம்னா h raja தெய்வ குத்தமா? ஏன்னா அவன் நல்லதானே சொன்ன, முருகனுக்கு வந்து சர்வே கல்ல போய் தீப ஏத்துன்றான், தர்காவை இடிப்போம்ன்றான், கள்ளத்தி பண்ணக்கூடிய பிறை கோயில பிறை கொடியை தூக்கணும்ன்றான். அப்ப அவன் முருகன் வந்து உண்மையிலே அவனுக்கு ஆதரவா இருக்கணுமா இல்லையா? ஏன் இல்ல? h ராஜாவே முருகன் காப்பாற்ற முடியல. ராஜா மாதிரி வேஷம் போடுற உங்களை எப்படி காப்பாற்ற போறார் முருகன்? அதனால h raja மீண்டும் நலத்துடன் திரும்ப வேண்டும் என்று என்னுடைய அன்பான வேண்டுகோள். நான் விளைகிறேன், வரணும். உன்னை மாதிரி ஒரு கோமாளி இருந்தாதான் நாங்க அரசியல்ல வேகமா பேச முடியும், உணர்ச்சி வசப்பட்டு பேச முடியும். உன்னை மாதிரி ரெண்டு கூத்தாடி இருந்தாதான் பேச முடியும். அது வேற, நடிகர் வேற. இப்ப அவரு நடிகர் ராஜா தானே, Kanthan malai hero, எங்களுக்கு வில்லன் படத்துல kanthan malai ஹீரோ ராஜா, நடிகர் ராஜா அவர்கள் விரைவில் குணமாக வேண்டும்.
ஆமா, kanthan malai hero. மீசெல்லாம் நல்லா மீச வச்சிருந்தாருங்க சார்.
மீசை ராஜா, ஒட்டு மீசை ராஜா விரைவில் வா, நீ களத்தில் உன்னை பார்ப்பான், உடல் நலத்துடன் திருமணம். இது என்ன பொது நீதினு கேட்டா பொது நீதியை ஒத்துக்கிறணும். சாமி கும்பிடுறவனுக்கும் நோய் வரும், சாவு வரும், சாமி கும்பிடாத அளவுக்கும் வரும். ஆனா எங்க வாழ்க்கையை நாங்க பகுத்தறிவாளர்கள் திட்டமிட்டு நடத்துவோம். திட்டமிட்டு நடத்தினால காலை உடற்பயிற்சி, மனப்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு, பேராசை கொள்ளாமை, பகுத்தறிவு சிந்தனை, வாழ்க்கை ஏற்படக்கூடிய இயற்கையான மரணங்கள், இயற்கையான ஏற்படக்கூடிய உபாதைகள், இவற்றுக்கெல்லாம் விஞ்ஞான ரீதியாக ஏன், எதற்கு, எப்படி என்று கேட்டு அதை சரி செய்வதற்கான மருத்துவ விஞ்ஞான அடிப்படையில் எங்களை தக்க வைத்துக் கொள்வதால் திராவிட இயக்க தலைவர்கள், பகுத்தறிவு தலைவர்கள், பொதுவுடைமை இயக்க தலைவர்கள் நூறு ஆண்டுகள் காலம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ஓகே சார்,
ஆனா சாமி கும்பிடு என்ற பேர்ல, இறைவன் காப்பாற்றுவான் பேர்ல மக்கள் சமூகத்தை சீரழிப்பதற்கு காலங்காலமாக இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்களை மாற்றுவதற்கு இத கடவுளின் பேரால், ஜாதியின் பேரால் கலவரத்தை உருவாக்கக்கூடியவர்களுக்கு h raja தான் பாடம்.
நன்றி சார்.
நன்றி.